ஒரு மேயர் ஒரு அம்மா இருக்கிறாங்க இங்க. நீ DMKல இருக்கிறதுனால மேயர் கிடையாதுமா. ரிசர்வேஷன் ரிசர்வேஷன் அப்படின்ற ஒரு வார்த்தையினால் நீங்கள் மேயராக்கப்பட்டிருக்கிறீர்கள். Kayalvizhi Selvaraj, நீங்க வந்து ஏன் ஆதி திராவிட நலத்துறை அமைச்சராக மாறினீங்கன்றதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. ஓகேவா? ரிசர்வேஷன். ஓகே, டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் வாங்கி கொடுத்த ரிசர்வேஷன் என்கிற சட்டத்தின் அடிப்படையில் நீங்க எல்லாம் மாறி இருக்கிறீங்க. எத்தனை எம்எல்ஏக்கள் இருக்கிறீங்க, எத்தனை எம்பிக்கள் இருக்கிறீங்க. ஏன் Armstrong அண்ணன் சார் உங்களால் வந்து பார்க்க முடியும்? அப்படி என்ன பயம் உங்களுக்கு? நீங்கள்லாம் ஒன்றும் தெரியல முடியாதா? நான் கேட்குறேன். நான் எப்போ இந்த பயத்திலிருந்து விடுபட போறீங்க? உங்களுடைய கட்சி உங்களை கட்டுப்படுத்துதா? நீங்கள் தலித்துகளுக்கு ஆதரவாக பேசக்கூடாதா? தலித்துகளுக்கு ஆதரவாக போராடக்கூடாதா? அப்புறம் எதுக்கு நீங்கள் ரிசர்வேஷனில் நின்று ஜெயிக்கணும்? புரியல எனக்கு. புரட்சியாளர் அம்பேத்கர் சொல்றாரு, இந்த தனித்தகுதி மூலமாக இங்க இருக்கிற அரசியல்வாதிகள் அரசியல் ஒரு அடிமைகளை தான் உருவாக்கப் போகிறது அப்படின்னு சொன்னாரு. ஸோ எத்தனை காலம் இன்னும் அடிமைகளாக இருக்க போறீங்க? தலித் எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் எப்ப நீங்க மக்களுக்காக வந்து பேச போறீங்க? எந்த பிரச்சனையில நீங்க மக்களுக்கு எதிராக ஆதரவாக வந்து நின்னுங்க? நீங்க வேங்கைவயல் பிரச்சனைக்கு நீங்க வந்தீங்களா? இல்லை எத்தனை ஆணவ படுகொலைக்கு நடக்குது? எவ்வளவு எவ்வளவு பிரச்சனைகள் தொடர்ந்து தொடர்ந்து நடந்துட்டே இருக்குது. தலித் மக்கள் எவ்வளவு இந்த 3 ஆண்டுகள் மட்டும் இல்லாமல் கடந்த எத்தனை ஆண்டுகளாக ADMK இருக்கிறப்ப இதே பிரச்சனை, DMK இருக்கிறப்ப இதே பிரச்சனை. ஸோ நம்முடைய பிரச்சனையை பிரச்சனை பிரச்சனைன்னு சொல்லிட்டு சொல்லிகிட்டே இருக்கிறோம். ஆனால் அந்த பிரச்சனைகளை இந்த மக்களுடைய பலனின்படி, ரிசர்வேஷன் பலனின்படி வெற்றி பெற்ற எம்பி எம்எல்ஏக்கள் உங்களுக்கு ஒரு நாளாவது ஒரு செகண்டாவது நீங்கள் எந்த விதியின் அடிப்படையில், எந்த தத்துவத்தின் அடிப்படையில், எந்த வாய்ப்பின் அடிப்படையில் நீங்கள் mla ஆகுனீங்க, எம்பி ஆயிருக்கிறீங்கன்னு சொல்லிட்டு யோசிச்சிருந்தீங்களா? இந்த மக்களுக்காக நீங்கள் பேசியிருப்பீங்களா? பேசியிருக்க மாட்டீங்களா? ஏன் பேசல? நீங்கள் எப்போ பேச போறீங்க? எப்போ பேச போறீங்க? அப்போ பேசலைன்னா தயவு செஞ்சு நீங்கள் இந்த mla எம்பி பதவிகளை ரிசைன் பண்ணிட்டு போயிடுங்கன்ற நான் சொல்கிறேன். இது ரொம்ப நியாயமான கோரிக்கை, ரொம்ப ஆதங்கமான கோரிக்கை. நான் ஏன் வந்து இங்கே பேசிட்டு இருக்கணும்? ஸோ இதுதான். அப்போ இவ்வளவு பிரச்சனைகள் இருக்கு. அப்போ அதிகாரம் உங்ககிட்ட இருக்கு. இந்த அதிகாரம் ரிசர்வேஷன் கோட்டானால உங்களுக்கு வந்திருக்கு. அந்த ரிசர்வேஷன் கோட்டாவை பயன்படுத்தி கொண்டு நீங்கள் உங்கள் சுகமாக வாழ்க்கையை வாழ்ந்து கொண்டிருக்கிறீர்கள். ஆனால் நம்ம மக்கள் பாதிக்கப்படுகிறப்போ, நம்முடைய தலைவர் வெற்றி கொள்ளறப்போ உங்களால் வந்து பார்க்க கூட முடியல, அதுக்காக பேச முடியல, ஒரு சின்ன அறிக்கை கூட கொடுக்க முடியலன்னா நீங்கள் அடிமைகளா, அடிமைகள் இல்லையா? ஸோ நாங்கள் அடிமைகள் கிடையாது. ஓகே, நான் உங்களுக்கு பயப்பட வேண்டியது கிடையாது. எங்களுக்கு பயம் கிடையாது. நாங்கள் டாக்டர் பாபா சாஹேப் அம்பேத்கர் பிள்ளைகள். நாங்கள் பயம் இல்லாமல் பேசுவோம், பயம் இல்லாமல் வாதாடுவோம், பயம் இல்லாமல் சேருவோம், பயம் இல்லாமல் இருப்போம். எங்களுக்கு ஒரு காலம் நாங்கள் வன்முறை நோக்கி நாங்கள் நகர மாட்டோம். ஆனால் சட்டத்தின் வழிப்படி, ஓட்டின் வழிப்படி எங்களுடைய வலிமையை உங்களுக்கு உணர்த்துவோம் அப்படின்றது தான் எங்களுடைய எச்சரிக்கை.
ஸோ அதுதான். அதனால் வந்து திடீர்னு வந்து நம்ம ஏதோ ஒன்று பேசினாலே வந்து உடனே ஒரு கதை ஒன்று கட்டி இப்படி ஒன்று பண்ணோம் அப்படி ஒன்று பண்ணோன்னு சொல்லிட்டு நம்ம அண்ணனுங்களே நமக்கு எதிராக நிறுத்துறதுலாம் ரொம்ப கடுமை, ரொம்ப ரொம்ப கவலையாக இருக்குது. அப்படியெல்லாம் கிடையாது. அண்ணன் Thirumavalavan க்கு நான் சொல்லிக்கிறேன், தயவு செஞ்சு உங்களுக்கு எதிராக நாங்கள் ஒரு காலம் இருக்க மாட்டோம்னா, உங்களுக்கு எதிராக நாங்கள் இருக்கணும். எங்களுடைய குரல் நீங்க, எங்களுடைய குரல் நீங்க. உங்களை நாங்கள் ஒரு காலம் விட்டுவிட மாட்டோம், உங்களை ஒரு காலம் நாங்கள் விட்டுவிட மாட்டோம். உங்க கூட தான் நிற்போம். ஒவ்வொரு அண்ணனுக்கும் சொல்றேன். Armstrong அண்ணா, Armstrong அண்ணா பகுஜன் சமாஜ் கட்சி. ஸோ அதுதான் பகுஜன் சமாஜ் கட்சியை சேர்ந்த Armstrong அண்ணன். நான் ஒரு நீலம் பண்பாட்டு மையம் சொன்ன ஆரம்பிக்கிறேன்னு வச்சுக்கேன். அண்ணன் என்னைக்காவது கூப்பிட்டு என்னை கேட்டிருக்குமா, நீ ஏன்ப்பா புதுசாக ஒரு அமைப்பு ஆரம்பிக்கிறேன்னு? கேட்கவே இல்லை. நிறைய பேர் போயிட்டு அண்ணன்கிட்ட போயிட்டு என்ன கம்ப்ளைண்ட் பண்ணியிருக்காங்க. அவர் என்ன சொன்னா தெரியுமா? எதுவுமே சொல்ல, தம்பி இருக்கட்டும், தம்பி பண்ணிட்டோம். அப்படிதான் எல்லா இயக்கங்களும். நமக்கு நிறைய தலைமைகள் தேவைப்படுது, நிறைய இடங்களில் வேலை செய்ய வேண்டியது இருக்குது, அவ்வளவு வேலை நம்ம செய்ய வேண்டியது இருக்குது. சும்மா ஒரு குரலாக வந்து ஒரு இடத்துல அப்படி நின்று நம்மளால் முடியாது. பல பல வாய்ஸஸ், நம்ம பல டிஃப்ரெண்ட் வாய்ஸஸ். இந்த வாய்ஸ் எல்லாமே எங்கே போய் நிற்குதுன்னா அதிகாரத்துக்கு எதிராக போய் நிற்குது. அதிகாரத்துக்கு எதிராக போகிறப்ப நம்ம எல்லாரும் ஒன்று சேர வேண்டிய தேவை இருக்குது. அதனால் ஒரு காலத்திலும் வந்து அண்ணன் கவலைப்படுற மாதிரி வந்து நாங்கள் அப்படி விட்டுற மாட்டோம். உண்மையிலேயே சொல்கிறேன், நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து நிற்போம். நமக்குள்ள கட்சிகள் வேறுபட்டு இருக்கலாம், நமக்குள்ள வந்து கொள்கை வேறுபட்டு இருக்கலாம். ஆனால் நம்முடைய மக்கள் பிரச்சனையாக இருக்கிறப்ப, பாதிக்கப்பட்டப்ப நம்ம எல்லாரும் ஒன்று சேர வேண்டிய தேவை இருக்கு. ஸோ இங்கே இருக்கிற அரசியல் நம்மளை வந்து பிரித்தாளும் சூழ்ச்சியில் நிகழ்ந்துட்டு இருக்கு. ஆல்ரெடி வந்து இங்கே பட்டியலின சமூகத்தில் இருக்கிற 3 டாமினேட் காஸ்ட்டை வந்து தனித்தனியாக பிரிச்சுட்டாங்க. யார் பிரிச்சது? ஏன் முன்னாடி வந்து 80களில் 90களில் வந்து ஒன்றா ஆரம்பித்த கட்சிகளில் எல்லாருமே இருந்தாங்க. இன்னைக்கு ஏன் இல்லை? ஏன் வந்து இந்த அமைப்புகளில் வந்து ஒற்றுமை இல்லை? யார் பிரிச்சது? யாரு? எல்லாமே வந்து துண்டு துண்டா மாத்திட்டாங்க, பிரிச்சுட்டாங்க. நீ அவனுக்கு எதிராக நில்லு, நீ அவனுக்கு எதிராக நில்லு, உன்னுடைய உரிமைகளை அவன் பறிச்சுக்கிறான், உன்னுடைய உரிமைகளை அவன் பிரிச்சுட்டான். 25-30% இருக்கிற மக்களை துண்டு துண்டா பிரிச்சு, தனித்தனியா பிரிச்சு, தனித்தனி கொள்கைகளை அவங்க கிட்ட கொடுத்து நம்முடைய ஒற்றுமையை சிதைச்சிட்டான். நம்ம ஒற்றுமையா இருந்தா 30% 25% இருக்க மக்கள் நம்முடைய பிரதிநிதித்துவத்துடைய வலிமையை நம்மளால நம்ம வந்து எவ்வளோ பெரிய ஒரு பவர்ஃபுல்லான மக்களை நம்ம இருக்கிறோம், டிமாண்டட் கம்யூனிட்டியாக இருக்கிறோம். அந்த டிமாண்ட் கம்யூனிட்டியை உடைச்சி செதறி ஸ்கேட்டடாக மாறி நீ தனியார், நீ தனியார், நீ தனியார் சொல்லி நம்முடைய ஒற்றுமைக்கு பெரிய ஒரு விலையை பேசி இன்னைக்கு வந்து தனித்தனி குழுக்களாக தனித்தனி அமைப்புகளாக இருக்கிறப்போ அட்லீஸ்ட் பிரச்சனைகள் அடிப்படையில் நம்ம எல்லாரும் ஒன்று சேர வேண்டிய தேவை இருக்குது. அந்த தேவையை இங்கே இருப்பவர்கள் உடைப்பதற்கு பல காரணங்கள் இருக்குது. சும்மா எப்போ பார்த்தாலும் வந்து பிஜேபி பிஜேபி, பிஜேபிக்கு எதிரானவர்கள் நாங்கள். நான் தான் சொல்றேனே, பிஜேபியின் அடிப்படையான ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக உதித்தவர் பாபா சாஹேப் அம்பேத்கர். ஆர்எஸ்எஸ்க்கு எதிராக நாக்பூரிலேயே மிகப்பெரிய களம் கண்டவர் பாபா சாஹேப் அம்பேத்கர். முதல்ல நல்லா புரிஞ்சுக்கோங்க. பிஜேபி ஒரு காலம் எங்கள் பகுதியில் வராது, வரவும் விட மாட்டோம். நாங்கள் திருப்பி அதுதான் சொல்றோம், பிஜேபிக்கு நேர் எதிரானவர்கள், பிஜேபிக்கு நேர் எதிரானவர்கள். சும்மா எங்களை வந்து இதுக்கு பின்னாடி அவன் இருக்கிறான் இவன் இருக்கிறான், இங்கே வந்து ஒற்றுமையை குலைக்க பார்க்குறான் அப்படிலாம் கிடையாது. எங்களோட டிமாண்ட் இது, எங்களுடைய பிரதிநிதித்துவம் இல்லை. இங்கே ஒரு கொலையை ஒரு அண்ணன் கொலை செஞ்சு இருக்கிறார் மார்ச்சுவரில், அவர் படுக்க வைக்கிறது, அவர் நல்லடக்கம் செய்யறதுக்கு ஒரு இடத்த உங்களால் உருவாக்கி தர முடிஞ்சுதா? என்ன நீங்கள் சமூக நீதி மாடல் எனக்கு தெரியல. உங்களுக்கு தெரியாதா ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் என்ன வேலை செஞ்சார், யார் அவருன்னு சொல்லிட்டு இவ்வளோ மக்கள் வந்து திரண்டு இருக்கிறாங்க, இவ்வளோ மக்கள் அமைதியாக போராடுறாங்க. ஒரு போலீஸ்கார் சொல்றாரு, எங்களுக்கு தெரியாது ஆம்ஸ்ட்ராங் அண்ணன் டெத்தில் இவ்வளோ மக்கள் வருவாங்கன்னு. தெரியாம நீ ஏன் இருக்கிற? எனக்கு தெரியல எனக்கு. அப்போ எங்களை பற்றி உங்களுக்கு கவலை இல்லை, எங்களை பற்றி நீங்கள் தெரிந்து கொள்ள மாட்டீர்கள், நாங்கள் யாருன்னே உங்களுக்கு தெரியாது. அப்புறம் நாங்கள் ஏதாவது ஒரு டிமாண்ட் வச்சா உங்களுக்கு நாங்கள் இதுதான் தருவோம் அதுதான் தருவோம்னு சொல்லிட்டு பல ஆணவ கொலைகள் நடந்துட்டு இருக்குது. ஆணவ கொலைக்கு தனி சட்டமே தேவையில்லைன்னு சொல்கிறீங்க. எந்த இடத்துல இது வந்து உருவாகுதுன்னே எனக்கு தெரியல. அவ்வளோ பிரச்சனைகள் இருக்குது. உடனே பேசணுன்னே நீங்கள் DMK க்கு எதிராக மட்டும் தான் பேசுகிற. நாங்கள் இங்கே இருக்கிற அரசியல் கட்சி எல்லாத்துக்கும் எதிராக பேசுகிறாங்க. எங்கள் எல்லா கட்சிகளும் எங்களை ஏமாற்றி இருக்கிறார்கள், அதுதான் உண்மை. காங்கிரஸிலிருந்து அந்த மாற்றுக்கு வந்து புதிய நீதி கட்சிக்கு வந்தோம். நீதி கட்சியிலிருந்து அப்படியே வந்து என்ன பண்ணுறோம், திராவிட முன்னேற்ற கழகம் வரப்ப அங்கே வரோம், அங்கிருந்து ADMK க்கு போகிறோம், ADMK லேருந்து திரும்ப DMK க்கு வரோம். மாறி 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 எங்களுடைய ஓட்டு யாருக்கு கிட்ட இருக்கு, எங்களுடைய ஓட்டு வங்கி யார்கிட்ட இருக்கு, யாருக்கு நாங்கள் போட்டுருக்கிறோம்? ADMK DMK ரெண்டு கட்சிக்கு தானே மாறி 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 போட்டுட்டு இருக்கிறோம். நீங்கள் எங்களுக்கு என்ன செஞ்சீங்க, என்ன செஞ்சுட்டு இருக்கிறீங்க? அப்போ ஒரு தலைவர் இறந்த உடனே அந்த தலைவரை ஊருக்கு வெளியே புதைக்கிறதா உங்களுடைய திட்டமா? இப்போ நாங்கள் டிமாண்ட் ஒன்று வைக்கிறோம், அந்த தலைவருக்கு மணிமண்டபம் சென்னையில் கட்டணும். உங்களால் முடியுமா? நீங்க சொல்லுங்க. நீங்க ஓகே, தலித் மக்களுடைய இவ்வளவு மக்கள் திரண்டு வந்து ஒரு கோரிக்கை வைக்கிறாங்க, ஆம்ஸ்ட்ராங் அண்ணுக்கு இங்கே சென்னையிலே ஒரு மணிமண்டபம் நாங்கள் கட்டணும்னு விரும்புகிறோம், கட்டுறமா? வேணுமா வேணாமா? வேணுமா வேணாமா? சரி, திமுக அரசிடம் முறையாக கோரிக்கை வைக்கிறோம். சமூக நீதியின் மேல் பற்றுள்ள திமுக அரசு அண்ணன் ஆம்ஸ்ட்ராங் அவர்களுடைய மறைவை ஒட்டி அதற்கு பிறகு நடந்த சில விஷயங்களை நாங்கள் மறப்பதற்கும் தயாராக இருக்கிறோம். நீங்கள் முடிந்தால் இதை நீங்கள் வந்து எங்களுக்கு வந்து ஒரு சப்போர்ட்டிவாக மாற்றுறதா இருந்தால் அண்ணனுக்கு மணிமண்டபம் சென்னையில் நீங்கள் கட்ட தயாராக இருக்க வேண்டும். எங்களுடைய வேண்டுகோள் இது. ஸோ எங்களுக்கு டிமாண்ட் வைக்க நிறைய இருக்குது. ஏன்னா எங்களுடைய பிரதிநிதித்துவம் இதுவரைக்கும் சரியாக கொடுக்கப்படவில்லை. Not only DMK, ADMK and எந்த கட்சியாக இருந்தாலும், இன்னும் ஈவன் கம்யூனிஸ்ட் கூட நான் வந்து சொல்கிறேன், எல்லார்கிட்டையும் நான் சொல்கிறேன், எங்களுடைய பிரதிநிதித்துவம் உங்களுடைய கட்சியில் சரியாக இல்லை. எங்களுடைய மக்களுடைய தொகைக்கு ஏற்ப நீங்கள் பிரதிநிதித்துவத்தை அளிக்கவில்லை. எங்களுடைய அடிப்படை உரிமையான ரிசர்வேஷன் கோட்டா, ரிசர்வேஷன் மூலமாக எங்களுக்கு நீங்கள் ஒதுக்கிய mla சீட்டுகள், எம்எல்ஏக்களும் எம்பிக்களும் ஒரு நாளும் தலித் மக்களுடைய பிரச்சனை பற்றி பேசவே இல்லை, பேசவே இல்லை. அதனால் அவர்களை முதல்ல வந்து டிஸ்குவாலிஃபை பண்ணி அவங்களை எல்லாருமே வந்து நீங்கள் வந்து mla எம்பிலேருந்து நீக்குங்க அப்படின்றத வந்து நாங்கள் இங்கே கோரிக்கையாக வைக்கிறோம். இன்னொன்று முக்கியமாக, ஏன்னா இது வந்து சும்மா விடுறதுக்கு, இதுக்கப்புறம் தலித் பிரச்சனைகள் ஏதாவது நடந்தால் இங்கே இருக்கிற ஆதிதிராவிட நலத்துறை அமைச்சர், ரிசர்வேஷன் மூலமாக வெற்றி பெற்ற எம்பி, எம்எல்ஏக்கள் அண்ட் மேயர் நீங்கள் எல்லாம் வந்து பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், உங்களை வந்து சும்மா விட மாட்டேன். பேச சொல்லிட்டேன், முற்றுகை போராட்டம் தான் உங்களுக்கு. எவ்வளோ நாள் நீங்கள் இப்படியே இருக்க போறீங்க? எவ்வளோ நாள் எங்களை ஏமாத்திட்டு இருக்க போறீங்க? அப்படி இல்லையா, நாங்கள் வந்து DMK தான், நாங்கள் ADMK தான், நாங்கள் எந்த கட்சி தான் இந்த கட்சி தான் சொல்றீங்கன்னா ரிசர்வேஷன் கோட்டாவை பயன்படுத்தாதீங்க. அவ்வளோதான் நான் சொல்லுவேன். நான் நிறைய கோபம் இருக்குது, ஓகேவா? அந்த கோபம் என்பது எங்களுடைய ஆதங்கம். இத்தனை நாட்களாக நாங்கள் வேண்டி விரும்பி எதிர்பார்த்து கொண்டிருந்தது. இந்த மாற்றம் நிகழவே இல்லை. இந்த மாற்றம் எப்போது நிகழும்னு சொல்லிட்டு பல தலைமுறைகளாக காத்து கொண்டிருக்கிறோம். ஆனால் தலைமுறை தலைமுறை கடந்த பின்பும் வந்து நீங்கள் தொடர்ந்து வந்து எங்கள் மக்களுடைய பிரச்சனைகளை, வன்கொடுமைகளை பற்றி நீங்கள் வந்து துளியும் ஆராயாமல் அந்த பிரச்சனையை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்காமல் நீங்கள் வந்து மற்ற சாதி பிரச்சனைகளும் தலித் சாதி பிரச்சனைகளும் ஒரே மாதிரி அணுகிறது தான் இதோட பிரச்சனை. அது முதல்ல வந்து தயவு செஞ்சு இதை புரிஞ்சுக்கோங்க. மற்ற சாதி பிரச்சனை வேற, தலித் பிரச்சனைகள் வேற, அதுவும் இதுவும் கிடையாது. இப்போ வந்து உயர் சாதி வர்க்கம் அப்படின்னு சொல்கிற ஓபிசி இல்லை எம்பிசி இல்லை அந்த பிசி சாதியில் இருக்கிற சாதி ஒடுக்குமுறையும் எஸ்சி ஒடுக்குமுறையும் வேற. நீங்கள் ரெண்டுத்தையும் ஒன்றா வச்சு எல்லாமே ஒரே சாதி அமைப்பு அப்படின்னு எல்லாரும் எல்லா சாதியும் வந்து ஒரே மாதிரியான பிரச்சனையை தான் ஹேண்டில் பண்ணுதுன்னு நினைக்காதீங்க. அப்படி நினைக்கிறதெல்லாம் இங்கே பிரச்சனையே. அப்போ நீங்கள் அறியாமையில் இருக்கிறீர்கள். உங்கள் அறியாமையை சரி செய்வதற்கான வேலையை நீலம் பண்பாட்டு மையம் இங்கே இருக்கிற தோழர்களும் நாங்கள் செய்வோம் செய்வோம் அப்படின்னு நான் வந்து இந்த நேரத்தில் வந்து உறுதி கூறுகிறோம். அண்ட் வந்து உண்மையிலே ரொம்ப மகிழ்ச்சியான ஒரு எழுச்சியாக நான் இது வந்து பார்க்குறேன். Armstrong அண்ணனுக்கு பிறகு இங்கே சென்னையை நோக்கி இருக்கிற நிறைய மக்களுக்கு வந்து ஒரு சின்ன மனத்தடங்கள் இருந்தது. இதற்கு பின்னாடி இதுக்கப்புறம் வந்து யார் அதை வந்து இதை ஹேண்டில் பண்ண போகிறாங்க, மக்கள் கூடுவாங்களா கூட மாட்டாங்களா அப்படின்னு ஒரு பிரச்சனை இருக்கிறப்போ Armstrong அண்ணனுக்காக அவருடைய படுகொலைக்கு நீதி வேண்டி இவ்வளோ மக்கள் நம்ம வந்து கூடியிருக்கிறோம்ல, இதுவே மிகப்பெரிய அறைகோலாக நான் வந்து பார்க்குறேன், மிகப்பெரிய வெற்றியாக இதை பார்க்குறேன். தன்னார்வத்தோடு கலந்து கொண்ட ஒவ்வொரு சகோதர நெஞ்சங்களுக்கு வந்து என்னுடைய மிகப்பெரிய நன்றியையும் ஜெய்பீம் கலந்த வணக்கத்தையும் நான் வந்து தெரிவிச்சுக்கிறேன். இது ரொம்ப சாதாரண விஷயம் கிடையாது, இது ஒரு எழுச்சி. இந்த எழுச்சியை சரியாக புரிந்து கொள்ளுங்கள். நீங்கள் உடனே இது வந்து ஒரு கேட்டகரிஸ் வச்சு ஒரு ஜாதி ஒரு மனநிலையில நீங்கள் பார்ப்பீங்கன்னா உங்களுடைய மிக மோசமான பிற்போக்குத்தனமுடையவர்கள் வேற யாரும் இருக்க மாட்டார்கள். ஸோ எங்களுடைய டிமாண்ட் வந்து நீலம் பண்பாட்டு மையம் இதில் வந்து நாங்கள் வச்சிருக்கிறோம். இந்த டிமாண்டை வந்து நாங்கள் உங்களுக்கு எல்லாருக்குமே வந்து நாங்கள் கொடுத்துருக்குறோம். நீங்கள் எல்லாருமே இதை வந்து வாங்கிக்கலாம். இது வந்து வலைதளங்களில் நாங்கள் வந்து ரிலீஸ் பண்ணுறோம். அண்ட் இந்த நிகழ்ச்சிக்கு ஒத்துழைப்பு தந்த அனைத்து நல் உள்ளங்களுக்கு வந்து எங்களுடைய மிகப்பெரிய நன்றியை வந்து காணிக்கையாக்குறோம். அதோடு தயவு செஞ்சு இங்கே நம்ம எப்படியோ பிரிஞ்சு போயிட வேணாம். நிறைய பிரச்சனைகள் தொடர்ந்து நிகழ்ந்துகிட்டே இருக்குது. அது யார் ஹேண்டில் பண்ணுறது, யார் செயல்படுத்துறதுன்ற நிறைய கவலைகள் இருக்குது.
நிச்சயமாக நீலம் பண்பாட்டு மையம் மக்களுக்கான, தலித் மக்களுக்கான பிரச்சனையை வெரி ஸ்ட்ராங்காக எந்த காம்ப்ரமைஸும் இல்லாமல் செய்யும் அப்படின்னு நினைக்கிறேன். இதுக்கு பின்னாடி எந்த விதமான வேலையும் இல்லை. இது முழுக்க முழுக்க அம்பேத்கர் பாதையில் பாபா சாஹேப் அம்பேத்கரை ஏற்றுக்கொண்ட ஒரு மாணவனாக எல்லாருமே நாங்கள் இங்கே இருக்கிறோம். இந்த சமூகத்துக்காக, பிரச்சனைகளுக்காக தொடர்ந்து போராடுவதற்கும் களம் காணுவதற்கும் நாங்கள் தயாராக இருக்கிறோம். நாம் தயாராக இருக்கிறோம். நம்ம எல்லாரும் ஒன்று சேர்ந்து போராட வேண்டிய தேவை இருக்குது. ஏன்னா நம்முடைய பவரை காட்ட வேண்டியது இருக்குது. டிமாண்டை உருவாக்குகிற ஒரு கம்யூனிட்டியாக நம்ம மாற வேண்டிய தேவை இருக்குது. நம்ம மாறுவோம். மாறுறது தான் அண்ணன் Armstrong அவர்களுக்கு நம்ம வந்து செய்கிற மிகப்பெரிய காணிக்கையாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நிச்சயமாக காவல்துறையும் திமுக அரசும் இங்கே இருக்கிற நிர்வாகமும் இந்த வாய்ஸை வந்து கரெக்டாக எடுத்துப்பாங்க அப்படின்னு நினைக்கிறேன். இதை வந்து ஒரு விமர்சனமாக சரியாக புரிஞ்சு பார்க்கணும்னு நான் நினைக்கிறேன். இதை எதிர்மறையில் வைக்க வேண்டிய விருப்பம் எங்களுக்கு கிடையாது. எங்களுக்கு வந்து எங்களுடைய சரியான நியாயமான கோரிக்கைகள் நிறைவேற்றப்பட வேண்டும் அப்படின்றது தான் எங்களுடைய டிமாண்டு. அந்த டிமாண்டை நாங்கள் உங்களிடம் வைத்திருக்கிறோம். நீங்கள் சரியாக இதை கண்டுகொள்வீர்கள் என்று நம்புகிறோம். அந்த வகையிலே நாங்கள் இங்கிருந்து விடைபெறுகிறோம். ஜெய் பீம். மகிழ்ச்சி. ஜெய் பீம்.
நாளை.